இன்றைக்கி நம்ம கத்தரிக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரெண்டு கத்தரிக்காய் எடுத்திருக்கோம். இதை கழுவிட்டு கட் பண்ணி எடுக்கணும். அடுத்து ரவுண்ட் ரவுண்டாக நல்லா சின்னதாக கட் பண்ணணும். பார்த்தீங்களா, நல்ல சின்னதாக ரவுண்டாக கட் பண்ணணும். ஊற வச்சு எடுத்தாச்சு. கத்தரிக்காய் காரல் மாறிச்சு. இனி அதை நம்ம எடுத்து தனியாக போட்டு எடுக்கணும். கொஞ்சம் மல்லித்தூள் போடணும். ஒரு ஸ்பூனு மிளகா பொடி போடணும். லைட்டாக மட்டன் பொடி போடணும். லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். லைட்டாக கரம் மசாலா பொடி போடணும். போட்டு நல்லா விரவணும். நல்லா விரவி எடுக்கணும். ஸ்பூனு மஞ்சள் பொடி போடணும். நல்லா விரவணும். உப்பு போடணும். நல்லா கிளறி அஞ்சு நிமிஷம் அதை அப்படியே வச்சிருக்கணும். வச்சுட்டு நம்ம பொரிக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் கொதிச்ச பின்னீடு ஒவ்வொரு பீஸாக எடுத்துடணும். ஒவ்வொரு பீஸாக எடுத்துடணும். ஒரு ம மறிப்பு மறைச்சு போட்டு எடுக்கணும். வேக விடணும். மறிப்பு மறிச்சு வேக விடணும்.
நல்லா பொரிஞ்சிருக்கு. இது இனி எடுத்து மாற்றி வைக்கணும்.